உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இந்த மலை தாங்க. இந்த மலையை நீங்கள் திருப்பரங்குன்றம் போகும்போது பார்த்தீங்கன்னா பக்கத்தில் திருப்பரங்குன்றம் முருகன் கோயில் பக்கத்தில் இந்த மலை இருக்கும். இது என்ன மலை அப்படின்னா இது பேர் தான் திருக்கூடல் மலை. இந்த திருக்கூடல் மலையில் வந்து பார்த்தீங்கன்னா முருகன் கோயில் இருக்குது. பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சூட்டுக்கோல் மாயாண்டி சித்தர் அப்படின்ற ஒரு ஜீவசமாதி இங்கே இருக்குது. மதுரையில் விசிட் பண்ணாங்க, கண்டிப்பாக இங்கே போய் விசிட் பண்ணி பாருங்கள். இதுதான் அந்த மாயாண்டி கோயில் சித்தரோட சன்னதி. பார்த்தீங்கன்னா உள்ளே போனால் அவ்வளோ அமைதியாக இருக்குங்க. இந்த வழியை தான் உள்ளே போகணும். வாங்க அப்படியே உள்ளே போவோம். உள்ளே பார்த்தீங்கன்னா மாயாண்டி சித்தர் ஜீவ சமாதிகள் இருக்கும். அதில் போய் நம்ம விசிட் பண்ணுவோம். இது வந்து பார்த்தீங்கன்னா அன்னதான கூடம். இந்த அன்னதான கூடத்தில் பார்த்தீங்கன்னா எப்போதும் வந்து அமாவாசை அந்த மாதிரி டயத்தில் வந்து அன்னதானம் நடந்துகிட்டு இருக்கும். இது வந்து இந்த கல்வெட்டில் பாருங்கள், மாயாண்டி சித்தரை பற்றி டீட்டெயில் இருக்கும். இதுதான் மாயாண்டி சித்தர். இது பக்கத்தில் தான் வந்து இது பின்னாடி கோயிலுக்கு பின்னாடி தான் இருக்குது. அவ்வளோ அமைதியான ஒரு இடங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மாயாண்டி சித்தரோட ஜீவ சமாதி இருக்குது. இந்த இடத்த வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஒரு கோயில் மாதிரியாவே அந்த சமாதியான இடத்த வச்சுருக்காங்க. பட் இங்கேருந்து அடுத்து மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிவன் கோயில் இருக்குது. அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா முருகன் கோயில் இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெக்கிங் போகிற மாதிரி இருந்தால் கூட ஒரு நடந்து போய் மலையில் போய் முருகனை பார்க்கணும் அப்படின்னா, இப்போ முருகன் திருப்பரங்குன்றம் கீழே தான் இருக்கார். பட் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா உச்சி மலை மேலே இருக்காருங்க. இதை வந்து நம்ம அந்த இதை வந்து நம்ம அங்கே போய் போனால் தான் பார்த்துக்கணும். இந்த பாருங்கள், இந்த கல்வெட்டுலாம் பாருங்கள். இந்த கல்வெட்டுலேருந்து இங்கேருந்து பார்த்தீங்கன்னா இதை தான் மேலே போகணும். இது மேலே போனால் சிவன் கோயில் ஃபஸ்ட் இருக்குது, அதுக்கப்புறம் மேலே முருகன் கோயில் இருக்குது. இப்போ நம்ம சிவன் கோயிலுக்கு போவோம் வாங்க. நடந்தும் போகலாம், இந்த ரோட்டில் போனால் வண்டியில் போனாங்க. ஒரு ஹில்ஸ் மாதிரியே இருக்குங்க. ம மதுரையில் இந்த மாதிரி இடத்த நம்ம கண்டிப்பாக நீங்கள் பார்த்துருக்கவே மாட்டீங்க. ஏன்னா ஒரு ஹில்ஸ் மாரியே மலையில் ஏறி போகிற மாதிரி இருக்குது. இதுதான் இங்கே சிவன் கோயில். பாருங்கள், குரங்கு ஆடு எல்லாம் வந்து இங்கே வந்து சாதாரணமாக இருக்கும். ஒருத்தர் குரங்கு வந்துட்டு வந்து கடல மிட்டாய் கொடுப்பாரு. இங்கே வந்து கடல மிட்டாய் வந்து ரொம்ப ஃபேமஸ். போகும்போது கடல மிட்டாய் வாங்கி வச்சுட்டு போகலாம். அங்கே பிரசாதமும் கடல மிட்டாய் தான் கொடுப்பாங்க. அந்த கடல மிட்டாயை வாங்க வந்து அந்த குரங்கு வந்துருக்குங்க. இங்கே பாருங்கள், இதுதான் அந்த முருகன் கோயிலுக்கு போகிற வழி. செம்மையாக டைல்ஸ் போட்டுருக்காங்க. பட் வெயிலில் போனாங்கன்னா நாங்கள்லாம் சூடு பயங்கரமாக இருந்துச்சு. செருப்பு போட்டு போகலாம். பட் செருப்பு காலையெல்லாம் போனால் செருப்பு போட்டு போகணும் தெரியலங்க. நான் மத்தியானம் பதினொரு மணி பன்னெண்டு மணி போல போனால் கண்டிப்பாக அந்த டைல்ஸ் போட்டுறதுக்கும் பயங்கரமாக சுடுது. ஏன்னா பக்கத்தில் சிமெண்ட்டும் சுட ஆரம்பிச்சிருது, அந்த டைல்ஸும் சுட ஆரம்பிச்சிருது. அதனால் வந்து செருப்பை போட்டு மேலே ஏறுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மேலே வந்து முருகன் கோயிலும் பெருமாள் கோயிலும் ரெண்டு இருக்குங்க. முருகன் கோயிலும் பாருங்கள், பெருமாள் கோயிலும் பாருங்கள். பாருங்கள், மதுரையோட பெஸ்ட்டு வியூவே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தான் இருக்குது. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டோட்டலாக அந்த மாடக்குளம் கம்மாயிலேருந்து இந்த பக்கம் திருப்பரங்குன்றம் முருகன் கோயிலேருந்து இந்த பக்கம் தியாகராஜா காலேஜ் வரைக்கும், பக்கத்தில் அங்கேருந்து ஏர்போர்ட் வரைக்குமே டோட்டலாக எல்லாமே தெரியுங்க. இதுதான் வந்து பெருமாள் கோவில், இதுதான் முருகன் கோவில். ரெண்டு மலையில் வந்து அவ்வளோ அருமையாக வந்து ஹில்ஸில் இருக்குது நம்ம மதுரையில் வந்து ஓரளவுக்கு மலை ஏறி போய் பார்க்குற மாதிரி இருக்குங்க. பட் சின்ன மலையாக இருந்தாலும் ஒரு இப்போ கா பாடலாம். இங்கே படிலாம் அவ்வளோ அருமையாக இருக்குது. ஒரு கிட்டத்தட்ட வியூஸும் நல்லா இருக்குது. நீங்கள் வந்து இந்த படியில் வந்து ஏறி மேலே போய் பார்த்தீங்கன்னா அந்த முருகன் கோயிலையும் பார்த்துட்டு ப்ளஸ் அந்த வியூஸையும் பார்க்கலாம். இங்கேருந்து என்னென்ன மதுரையை சுற்றி மீனாட்சி அம்மன் கோபுரம் முதற்கொண்டு எப்படி எப்படி எல்லாம் நல்லா தெரியுது அப்படின்றது சூப்பராக இருக்குங்க. அவ்வளோ அருமையான இடமா இருக்குது. சாமி பாருங்கள், சிம்பிளாக ஒரு முருகன் கோயில் மாதிரி மலையில் அவ்வளோ அழகாக கட்டிருக்காங்க. மாடக்கலங்கமாக தெரியுது பாருங்க. பாருங்கள், சுற்றி வந்து அவ்வளோ அழகாக எல்லா இடமும் மதுரையிலேருந்து பார்க்கும்போது சூப்பராக இருந்துச்சுங்க. இந்த மலையிலேருந்து பார்க்கும்போது, ஏன்னா இந்த மலையிலேருந்து பார்க்கும்போது மீனாட்சி அம்மன் கோயிலேருந்து, ஏன்னா மீனாட்சி அம்மன் கோயில் எங்கேருந்து பார்த்தாலும் கோபுரம் தெரியும். பட் இங்கேருந்து பார்க்கும்போது ஒரு ஹில்ஸ் ஏரியா மாதிரி இருக்குது. காலையில் போகலாம், ஈவினிங் போகலாம், இந்த மாதிரி வந்து போகலாம். இந்த பக்கம் தான் ஏர்போர்ட்டு. கம்மாயோட வியூஸும் அவ்வளோ அழகாக தெரிஞ்சிச்சு. சூப்பராக வந்து ஒரு மலையை நல்லா இது பண்ணி சித்தர் வந்து நம்மளுக்காண்டி செஞ்சு கொடுத்துட்டு போயிருக்காங்க. இந்த முருகன் சிலை வந்து மாயாண்டி சித்தராலே நிறுவப்பட்டதான். அந்த அளவுக்கு ஐயா வந்து மேலே வந்து முருகரை வந்து செஞ்சு வச்சுருக்காங்க. ஏன்னா குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும். பாருங்கள், திருப்பரங்குன்றம் மலை எப்படி தெரியும் பாருங்க. இங்கேருந்து திருப்பரங்குன்றம் மலை அப்படியே பக்கம், அப்படியே கோபுரம்லாம் நல்லா தெரிஞ்சுச்சு. பட் இந்த பக்கம் வந்து மச்சமுனி கோயிலுக்கு போகிற வழி அப்படியெல்லாம் நல்லா தெரிஞ்சுச்சு. ஏன்னா ரெண்டுமே பக்கத்து பக்கத்து மலை தானே, அதனால் வந்து அருமையாக இருந்துச்சுங்க இந்த வியூஸும். பாருங்க, அந்த ஓம் முருகன், இதுதான் திருப்பரங்குன்றம் கோயில். இது வந்து பக்கத்தில் பெருமாள் கோயில். பெருமாள் கோயில் பூட்டிட்டாங்க. வாங்க, முருகர் வந்து நம்மளுக்காண்டி வந்து திறந்தாங்க. வாங்க முருகரை தரிசிப்போம். சிலையும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையாக இருந்துச்சு. சாமி வந்து அலங்காரம் பண்ணியிருந்தாங்க அன்றைக்கி செவ்வாய்க்கிழமைனால. அலங்காரம் பண்ணனால முருகர் வந்து உங்களுக்கே தெரியும், வேலோட முருகர் அப்படியே எல்லாம் ஒரு கும்பிட போட்டுட்டு அப்படியே ஒரு மலையை அப்படியே சுற்றிட்டு சுற்றி உள்ள வியூஸை பார்க்க போயிட்டோம். இங்கேருந்து பார்த்தாவே நம்மளுக்கு வந்து மயில், அந்த கோயில், பெருமாள் கோயில் எல்லாமே வந்து அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. நம்ம எங்கெங்கேயோ போய் நம்ம இந்த சாமியை கும்பிட போகிறோம். பட் நம்ம ஊரில் இவ்வளோ அழகாக இருக்குது. ஏன்னா மலையிலையும் நம்ம ஏறின மாதிரி இருக்குது, உடம்புக்கும் ஒரு ட்ரெக்கிங் போன மாதிரியா இருக்கும். அந்த அளவுக்கு வந்து சிறப்பாகவும் இருந்துச்சு. பாருங்கள், திருப்பரங்குன்றம் மலை எவ்வளோ அழகாக தெரியுது. பக்கத்தில் இருந்து பார்த்தாவே சூப்பராக தெரியுது. இந்த முருகன் கோயிலுக்கும் வர்றவங்க இந்த முருகன் கோயிலையும் வந்து பாருங்கள், அருமையாக இருக்கும். நம்ம நம்ம மதுரையில் இப்படிலாம் இடம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சால் நம்ம ஊருக்காரங்க போவாங்க, அதுக்கப்புறம் தான் வெளியூர்காரங்க வருவாங்க. அவ்வளோ அருமையான இடம். கண்டிப்பாக மதுரையில் உள்ளவங்க போயிருப்பீங்க. பட் வெளியூரில் உள்ள வர்றவங்க கண்டிப்பாக வந்து இந்த மதுரை நீங்கள் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ஏன்னா திருப்பரங்குன்றமும் பக்கத்தில் தான் இருக்குது. திருப்பரங்குன்றம் வர்றவங்க இந்த மலைக்கு வாங்க. ஜஸ்ட் ஒன் ஹவர் தான் ஆகும். சுற்றி மேலே நல்லா வந்து சாமி பார்த்துட்டு சிறப்பான தரிசனத்தையும் செஞ்சுட்டு போயிடலாம். அப்படியே கீழே இறங்குவோம். கீழே இறங்கும்போது பாருங்கள், நல்ல வியூஸ் எல்லாமே இருக்குது. ஃபோட்டோ எடுக்கிறதுக்கும் சிறந்த இடம். அதனால் கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து வந்து விசிட் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நம்மளுடைய வீடியோக்களை தொடர்ந்து காணலாம்.
அப்படியே லைக்கு கமெண்ட்டு ஏதாவது பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன சொ என்ன பிடிச்சிருக்கா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள்.